சிவபெருமானுக்குரிய விரதங்களிலே மிகவும் சிறப்பு வாய்ந்த விரதமாக பிரதோஷ விரதம் கொள்ளப்படுகிறது. பிரதோஷம் என்பது நமக்கு உண்டாகக்கூடிய சகல தோஷங்களையும் நீக்க வல்லது என்று பொருள்படும். பிரதோஷ நாளிலே சிவபெருமானுக்கும் நந்தியம்பெருமானுக்கும் விசேஷமான அபிஷேகங்கள், பூஜைகள் நடைபெறுவது வழமை. பிரதோஷ நாளிலே நந்தியம்பெருமானுடைய கொம்புகளுக்கூடாக சிவபெருமானை, சிவலிங்க பெருமானை வழிபட வேண்டும் என்பது நியதியாகும். அதாவது பிரதோஷ காலத்திலே நந்தியம்பெருமானுடைய கொம்புகளுக்கிடையே நின்று சிவபெருமான் ஊழி தாண்டவம் ஆடியதாக அந்த ஐதீகத்தை எண்ணி நந்தியம்பெருமானுடைய கொம்புகளின் ஊடாக சிவபெருமானை வழிபடுவது மரபாக இருக்கும். இந்த பிரதோஷ காலத்திலேயே விரதம் இருக்கின்ற அடியார்கள் பலர் அந்த நாட்களில் ஆலயத்திலே எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதிலும் கவனம் செலுத்த வேண்டும். சாதாரணமான நாட்களிலே நாங்கள் ஆலயத்திலே பிரதட்சணம் வருவதைப் போன்று அல்லாமல் பிரதோஷ நாட்களிலே சிறப்பாக சோம சூக்த பிரதட்சணம் என்ற முறையிலே இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். சோம சூக்த பிரதட்சணம் என்று சொன்னால் பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்த பொழுது அந்த வாசுகி பாம்பினுடைய உக்கிரத்தினால் வெளிப்பட்ட ஆழகால விஷம் தேவர்களையும் அசுரர்களையும் திரத்த அந்த தேவர்களும் அசுரர்களும் அங்கும் இங்கும் அலைந்தவாறு ஓடி இறுதியாக இறைவனிடம் தஞ்சமடைய இறைவன் அந்த ஆழகால விடத்தினை எடுத்து அருந்த அந்த விடமானது அவருடைய கண்டத்திலே தங்கிவிடுகிறது. அதனால் இறைவனுக்கு நீலகண்டன் என்ற பெயர் உண்டானது. இந்த பாற்கடலை கடைந்த பொழுது தேவர்கள் அங்குமிங்கும் ஓடி அலைந்ததையும் இந்த வாசுகி பாம்பு மத்தாக வைத்து மந்திரமலையை மத்தாக வைத்து வாசுகி பாம்பை கொன்று கடைந்த அந்த நிகழ்வினையும் சூட்சுமமாக வெளிப்படுத்துவதுதான் இந்த சோம சூக்த பிரதட்சணம் ஆகும். அதாவது ஆலயத்தினை வலமாகவும் இடமாகவும் மாறி மாறி பிரதட்சணம் செய்கின்ற முறை சோமசூக்த பிரதட்சணம் என்று சொல்லப்படும். இந்த சோமசூக்த பிரதட்சணமானது பிரதோஷ காலத்தில் மாத்திரம் நிகழ்த்தப்பட வேண்டிய ஒன்று. வழமையாக நாங்கள் ஆலயத்திலே வழிபாடு செய்து வலம் வருகின்ற பொழுது வலம் சுழியாக வலம் வருவோம். ஆனால் பிரதோஷ காலத்திலே அவ்வாறு வலம் சுழியாக அல்லாமல் சோமசூக்தமாக பிரதட்சணம் செய்கின்ற முறை உண்டு. அது எப்படி என்று சொன்னால், முதலில் நாங்கள் ஆலயத்திற்கு சென்று பலிபீடத்தின் அருகே நின்று நந்தியம்பெருமானை, பலிபீடத்தை நந்தியம்பெருமானை வழிபட வேண்டும். அதற்கு பின்னர் அங்கிருந்து அப்பிரதட்சணமாக, அதாவது வழமையாக நாங்கள் வலஞ்சுழியாக இறைவனை வலம் வருவோம். ஆனால் அந்த பலிபீடத்துக்கு முன்னால் நின்று வணங்கிய நாங்கள் அப்பிரதட்சணம், அப்பிரதட்சணம் என்று சொன்னால் பிரதட்சணம் என்றது வலம் வருதல், அப்பிரதட்சணம் என்றால் அதற்கு எதிர்ப்புறமாக இடதுபுறமாக வருதல். அந்த பலிபீடத்திலிருந்து இடதுபுறமாக அப்படியே நாங்கள் கோமுகி வரைக்கும் வர வேண்டும். கோமுகி என்று சொல்வது ஆலயத்திலே கருவறையிலிருந்து அபிஷேக நீர் வெளியேறுவதற்காக வைக்கப்படுகின்ற அம்சம் கோமுகி என்று சொல்லப்படும். சண்டிகேஸ்வரருக்கு முன்னால் இது இருக்கும். இந்த கோமுகி வரைக்கும் வந்து அந்த கோமுகியினுடைய துவாரத்தினூடாக வழிபட வேண்டும். அதாவது இந்த இறைவனுடைய திருவருட்சக்தி அபிஷேகமாக வெளிப்படுகின்ற இடம் கோமுகி. சிவலிங்கத்திலே எப்படி லிங்கம் ச சிவனையும் ஆவுடையார் சக்தியையும் குறிப்பிடுகிறதோ அதே மாதிரி இந்த கோமுகி சக்தியினுடைய அம்சமாக விளங்குகிறது. அந்த சிவலிங்கத்தினுடைய ஆவுடையார் போலவே இந்த கோமுகியும் அமைந்திருக்கும். எனவே அந்த கோமுகி சக்தியை குறிப்பிடும். அந்த கோமுகியை வழிபட்டு மீண்டும் வந்த வழியே திரும்பி பலிபீடம் வரைக்கும் வர வேண்டும். பலிபீடத்திலிருந்து ஆரம்பிக்கின்றோம். பலிபீடத்திலிருந்து ஆரம்பித்து கோமுகி வரைக்கும் இடதுபுறமாக வந்து நாங்கள் வழிபாடு செய்து மீண்டும் அதே வழியிலே திரும்பி பலிபீடத்தின் அருகே வந்து நந்தியம்பெருமானை வழிபட வேண்டும். பின்னர் அங்கிருந்து பிரதட்சணமாக, அதாவது வழமையாக நாங்கள் பிரதட்சணம் வருவதைப் போல வலஞ்சுழியாக வந்து இறைவனுடைய கருவறையின் பின்புறத்தால் அந்த கோமுகி வரைக்கும் வந்து கோமுகியை வழிபட வேண்டும். இவ்வாறு வழிபட்டு விட்டு மீண்டும் அந்த கோமுகியிலிருந்து அப்பிரதட்சணமாக, அதாவது வந்த வழியே திரும்பி வந்து பலிபீடம் வரை வந்து நந்தியம்பெருமானை வழிபட வேண்டும். அதன் பின்னர் மீண்டும் நந்தியம்பெருமானிலிருந்து ஏற்கனவே வலம் வந்தது போல அப்பிரதட்சண முறையிலே கோமுகி வரைக்கும் வந்து கோமுகியை வழிபட்டு மீண்டும் அங்கிருந்து பலிபீடம் வந்து நந்தியம்பெருமானை வழிபட்டு மீண்டும் அங்கிருந்து பிரதட்சண ரீதியிலே கருவறையை சுற்றி கோமுகியை வழிபட்டு மீண்டும் நாங்கள் இந்த பலிபீடத்தை வந்தடைய வேண்டும். இது இரண்டு முறைகள் இவ்வாறு செய்வோம். இரண்டு முறைகள் இவ்வாறு இந்த வழிபாடு நிகழ்ந்த பிறகு இறுதியாக அங்கிருந்து ஆரம்பத்தில் செய்தது போல அப்பிரதட்சண முறையிலே கோமுகி வரைக்கும் வந்து வழிபாடு செய்துவிட்டு அங்கிருந்து மீண்டும் வந்த வழியே திரும்பி பலிபீடத்திற்கு அருகே வந்து நந்தியம்பெருமானுடைய கொம்புகளின் ஊடாக சிவலிங்க பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். இதில் கவனிக்க வேண்டிய விடயம் என்னென்றா, நாங்கள் பிரதட்சணத்தினுடைய சோமசூக்த பிரதட்சணம் ஆரம்பிக்கின்ற பொழுது இறைவனை வழிபடுவது கிடையாது. பலிபீடத்திலே நாங்கள் வழிபாடு செய்து ஆரம்பித்து பலிபீடத்திலிருந்து கோமுகி வரைக்கும் வருகிறோம். அதற்கு பின்னர் பலிபீடம் வந்து நந்தியம்பெருமானை வழிபடுகின்றோம். பிறகு கோமுகி நந்தியம்பெருமான், கோமுகி நந்தியம்பெருமான், இவ்வாறு தான் எங்களுடைய வழிபாடு இருக்கும். ஆக இரண்டாவது சுற்று பூரணமாக முடிந்து மூன்றாவது சுற்றிலே நாங்கள் பலிபீடத்திலிருந்து அப்பிரதட்சணமாக கோமுகி வரைக்கும் வந்து வழிபட்ட பிறகு மீண்டும் அங்கிருந்து பிரதட்சணமாக பலிபீடம் வந்து நந்தியம்பெருமானுடைய கொம்புகளின் ஊடாக சிவலிங்க பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். இதுதான் சோமசூக்த பிரதட்சண முறையாகும். இந்த சோமசூக்த பிரதட்சண முறை இந்த திருவுருவத்திலே இந்த படத்திலே உங்களுக்கு மிகவும் தெளிவாக இருக்கும் என்று நம்புகின்றேன். பிரதோஷ நாட்களில் மாத்திரம் நாங்கள் இறைவனை இவ்வாறு வழிபட வேண்டும். மற்ற காலங்களில் நாங்கள் பிரதட்சணம் பெறுவோம். பிரதோஷ நாட்களில் மாத்திரம்தான் அப்பிரதட்சணமாக சிவாலயத்தை சுற்றி வர சந்தர்ப்பம் உண்டு. எனவே இந்த பிரதோஷ நாட்களிலே விரதம் இருக்கின்ற அடியார்கள், நீங்கள் பிரதோஷ நாளில் விரதம் இருந்தால் ஒரு ஆண்டு முழுவதும் கோவிலுக்கு சென்ற பலன் உங்களுக்கு உண்டு. பிரதோஷ நாளில் மாத்திரம் விரதம் இருந்தாலே ஒரு ஆண்டு முழுவதும் கோவிலுக்கு சென்ற பலன் உண்டு. எனவே பிரதோஷ நாட்களிலே எம்பெருமானை விரதம் இருந்து அவனுடைய ஆலயத்திலே சோமசூக்தமாக பிரதட்சணம் செய்து எம்பெருமான் திருவடிகளை பெற்றுக்கொள்வோமாக. ஓம் நமச்சிவாயம்.